தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னையைச் சேர்ந்தவர் ஷர்மிளா, வயது 34. 3 வயது மகளுடன் கோவாவுக்கு டூர் சென்றார். பயணம் முடிந்து சென்னை கிளம்ப GoaAirport போனார். லக்கேஜ் சோதனைக்காக நின்றிருந்தார். அப்போது CISF வீரர் லக்கேஜ் எடுக்கச் சொல்லியிருக்கிறார். அவர் இந்தியில் சொன்னது ஷர்மிளாவுக்கு புரியவில்லை. எனக்கு Hindi தெரியாது, நீங்கள் சொன்னது புரியவில்லை, ஆங்கிலத்தில் சொல்லுங்கள் என ஷர்மிளா கேட்டிருக்கிறார். ஷர்மிளா சொன்னதை கேட்ட CISF வீரர், தமிழ்நாடு இந்தியாவில்தானே இருக்கிறது, Hindi இந்தியாவின் தேசிய மொழி, Hindi கற்றுக்கொள்ளுங்கள் என கூறியிருக்கிறார். அதற்கு ஷர்மிளா, Hindi அலுவல் மொழிதான், தேசிய மொழி இல்லை என கூறியுள்ளார். கூகுள் பண்ணி பாருங்கள் என அந்த வீரர் சொல்லியிருக்கிறார். சென்னை திரும்பியதும் கோவா ஏர்போர்ட்டில் நடந்த வாக்குவாதம் பற்றி கணவரிடம் ஷர்மிளா சொன்னார். அவர் மூலம் இந்த விவகாரம் வெளியில் தெரியவந்துள்ளது. இதுபற்றி முதல்வர் ஸ்டாலின் கூறியதாவது: Hindi தெரியாது என்ற தமிழ் பெண்ணை CISF வீரர் மிரட்டியுள்ளார். பல்வேறு மொழி பேசும் மக்களின் கூட்டாட்சி நாடு இந்தியா. கூட்டாட்சி தன்மைக்கு ஏற்பத்தான் வீரர்கள் செயல்பட வேண்டுமென ஸ்டாலின் கூறினார். அமைச்சர் உதயநிதி கூறுகையில், பாதுகாப்புக்குத்தான் CISF இருக்கிறது, Hindi பாடம் நடத்த அல்ல என்றார். பிறமொழி பேசும் மக்கள் மீது இந்தியை திணிப்பது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இதை மத்திய அரசு கைகட்டி வேடிக்கை பார்க்காமல் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உதயநிதி கூறினார்.